ஓம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக.
ஜெய் குருஜியால் ஆரம்பிக்கப்பட்ட நவயுகம் அறக்கட்டளையின் பத்தொன்பதாவது ஆண்டு விழா கொண்டாடுவதற்காக அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். We welcome all our Navayugam and Gyanodayam family members, friends and well-wishers to this function. And we also welcome our respected guest, Doctor S. Shakti sir, Assistant Medical Officer, Kolathur, Salem. Kailai Tiruvadi Doctor N. Chandrasekharan sir, Secretary, Sri Dharma Vidyapeetham, Salem. Swami Hariharananda, President, Shivananda Shantivanam Sabha, Ooty. And Sri R M Palanisamy sir, Admin Head, Mata Amritanandamayi Matha Seva Samiti, Erode. கொஞ்சம் லாங்குவேஜ் லிமிட்டேஷன் இருக்கு. தமிழ் என்னோட தாய்மொழி கிடையாது, நான் தமிழுக்கு மருமகள். So please excuse me for grammatical errors. இன்னைக்கு நவயுகம் அறக்கட்டளையோட பத்தொன்பதாம் ஆண்டு விழா கொண்டாடும் போது குருஜியை பற்றியும் நவயுகம் அறக்கட்டளையை பற்றியும் சில விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் நவயுகம் அறக்கட்டளை ஆரம்பிக்கும் போது Guruji was only twenty eight years old. குருஜிக்கு இருபத்தெட்டு வயசு மட்டும்தான் அன்னைக்கு வ ஏஜ். இருபத்தி எட்டாமது வயசில் ரெண்டாயிரத்தி அஞ்சாவது ஆண்டில் நவயுகம் அறக்கட்டளை ரெஜிஸ்டர் பண்ணும்போது Guruji was with a fixed and very structured plan about what Navayugam should do. Navayugam என்ன எய்ம் பண்ணிட்டு இருக்கு, நவயுகத்தில் ஆக்டிவிட்டீஸ் எப்படி போகணும், மெம்பர்ஸ் எப்படி மெம்பர்ஷிப்பு எப்படி வந்து கேன்வாஸ் பண்ணணும், அந்த மெம்பர்ஸ் கிட்ட எப்படி கனெக்ஷன் லிங்க் பண்ணணும், இந்த எல்லா ஸ்ட்ரக்சர்டான பிளான் கூட சேர்த்து இருபத்தி எட்டாவது வயசில் he started Navayugam. Navayugam ஆரம்பித்து அதோட ஆக்டிவிட்டீஸு பதினஞ்சு ஆக்டிவிட்டீஸு, அந்த ஆக்டிவிட்டீஸ் ஸ்டார்ட் பண்ணி அது ஒன்று ஒன்றா நடத்திட்டு இருக்கிற டைமில் immediately he started all other projects. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒன்றுக்கு அப்புறம் ஒன்றா ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சுட்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டிலே ஞானோதயம் யோகா அதோட பிளானிங் ஆரம்பித்து அது எப்படி கொண்டு போகணுமோ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே ஞானோதயத்துக்கு ஒரு ஃபுல் ஒரு கரிக்குலம் ஸ்ட்ரக்சரோட ஞானோதயம் யோகா குருஜி ஆரம்பிச்சிட்டாரு. அது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து வெறும் மூணு பேருக்கு தீட்சை கொடுத்து, அதுக்கப்புறம் அது ஒரு குரூப் ஆஃப் ஒரு ஏழு பேருக்கு எகெயின் தீட்சை கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு பேட்ச் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் பிரான்ச்சஸ் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து ஞானோதயம் யோகா வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சர் ஃபார்மில் குருஜி கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி ஏழில் ஞானோதயம் கொண்டு வரும்போது பன்னிரெண்டு ஆண்டு பன்னிரெண்டு வாரத்தோட கோர்ஸு, அதில் வந்து ஓரோ வாரமும் தியரி இவ்வளோ, ப்ராக்டிக்கல் இவ்வளோ, யோகா அதில் ஓரோ கிரியா யோகாவில் ஓரோ வாரமும் எந்த கிரியா கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஃபுட்டு ஹேபிட்டு ஞானோதயத்துக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு ஹேபிட் ஓரோ வாரத்திலும் எப்படி மோல்டு பண்ணி கொண்டு வரணும், ஒழுக்கம், உடல் ஒழுக்கம், எல்லா ஒழுக்கத்தோட எல்லா அந்த the way a student should be moulded to discipline, அதோட ஃபுல் ஸ்ட்ரக்சர், யூனிஃபார்ம் எப்படி இருக்கணும், அவங்க அந்த கிளாஸோட கடைசியில் வந்து கான்வகேஷன், சர்டிஃபிகேட் கிவிங் செரிமனி, இந்த ஃபுல் ஸ்ட்ரக்சரோட ஞானோதயம் யோகா ஆரம்பித்தார். இது பேரலாக நவயுகத்தோட டெவலப்மெண்ட்டும் போயிட்டு இருக்கும்போது ஞானோதயம் யோகா எகெயின் ஒன்றுக்கு அப்புறம் ஒன்றா ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிச்சுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நவயுகம் பப்ளிகேஷன், முக்கியமாக நலன் ஹோட்டல், குருஜி இருபது புக்கு எழுதியிருக்காங்க. அதில் ஒரு புக்கு தான் நலன் முரசை. அந்த நலன் முரசையில் இந்த ஞானோதயத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்க வேண்டிய சாத்விக் டயட் இருக்குது. அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, பப்ளிக் எல்லாருக்கும் போய் சேரணும். அந்த எய்மோட நலன் ஹோட்டலில் மெனு வந்து குருஜியோட நலன் முரசை புக்கில் பேஸ் பண்ணி தான் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்ச்லேருந்து டின்னர்லேருந்து சாம்பார், சட்னி எல்லாமே இன்னும் சாத்விக் ஃபுட்டாக, சுத்த சித்த சைவ உணவகம், அதுதான் நலன் ஹோட்டல். அந்த நலன் ஹோட்டல் ஆரம்பித்து அதுக்கு டிஃப்ரெண்ட் பிரான்ச்சஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே அடுத்தடுத்ததாக ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டே இருந்தது. தரம் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, இப்போது சத்து மாவு, பெயின் ஆயில், அதே மாதிரி மெடிசினல் அண்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட ப்ராஜெக்ட் தான் தரம். அதில் இருக்கிற ஓரோ ப்ராடக்ட்ஸும் அதோட formula it's derived by Guruji. அந்த ஓரோ ப்ராடக்ட்ஸும் அன்னைக்கு யாருக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாங்களோ அவங்களே கூட நிறுத்தி அந்த ப்ராடக்ட்டு வந்து அதை செய்ய வச்சு அது டெஸ்டிங் பண்ணி அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த மாதிரி ஓரோரோ சின்ன சின்ன விஷயம் கூட கொண்டு வந்து தான் தரம் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சுகப்பிரயான் ட்ராவல்ஸு, ஐஸ் பார்க்கு, ஊட்டா, முக்கியமாக குருஜியோட dream project Kshetra international residential school under Kshetra trust. கரூரில் அரவக்குறிச்சியில் மெம்பர்ஸோட கான்ட்ரிபியூஷனால் ஐம்பத்தொன்று ஏக்கர் லேண்ட் வாங்கி அதில் வந்து ஒரு I C S E school under Gurukula system. That was a unique concept. இப்போ ஃப்யூச்சரில் அடுத்த பத்து வருஷத்தில் இந்தியாவில் வந்து இந்த holistic education way of education ரொம்ப பூஸ்ட் ஆக போகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலே குருஜி வந்து இந்த மாதிரி ஒரு international school under Gurukula system, education in a holistic approach, அந்த மாதிரி ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இருக்கிற இந்த டியூரேஷனில் இவ்வளோ ப்ராஜெக்ட் பண்ணாங்க. பதினாறு புக் எழுதிட்டாங்க. தியானோதயத்துக்கு ஹோல் தமிழ்நாடு, சிங்கப்பூர், மலேசியா இங்கே எல்லாம் சென்டர் ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாமே மெடிக்கல் கவுன்சிலிங் குருஜியே போய் கிளாஸ் எடுப்பாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் he met with an accident and he was bedridden. அதுக்கப்புறம் குருஜி தான் வந்து நாலு புக்கு எக்ஸ்ட்ரா எழுதிட்டாங்க. இந்த மாதிரி நவயுகத்தோட ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிற இந்த டைமில் அந்த குருஜி இருந்த அந்த டைமில் it was a very short span of time. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ஃபுல் ஆக்டிவாக, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எட்டு வருஷம் ஆக்டிவாக இருந்தாங்க. எட்டு வருஷம் he was physically absent in the field. இந்த ஒரு டைமுக்குள்ளே இவ்வளோ வேலை பண்ணாங்க, இவ்வளோ ஒர்க்கு, இவ்வளோ ஆக்டிவிட்டீஸு, இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸு. இந்த மாதிரி ஆரம்பிக்கணும்னா it's not an ordinary thing. அதனாலே வந்து குருஜியை பற்றி சொல்லும்போது, குருஜியோட பர்சனாலிட்டியை பற்றி சொல்லும்போது it's a rare இல்லைன்னா impossible combination. He was a guru, he was a visionary, he was a revolutionary, ஒரு லீடர், பெர்ஃபெக்டான லீடர், ஒரு professional and a family man. It's a very impossible combination. ஆனால் அதுதான் குருஜி. ஆத்மீக ஞானம் பகிர்ந்து கொடுக்கும்போது he was a guru.
நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், குருவாக இருக்கலாம், விஷனரியாக இருக்கலாம், ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றது வந்து கொஞ்சம் ரேரான விஷயம். ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் வாஸ் ஏ குரு. ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரோட அந்த அறிவு வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும், அந்த விஷனுக்காக ஒர்க் பண்ண விஷனரி தான் சுவாமி விவேகானந்தர். அதனால here Guruji was both a guru and a visionary. A visionary is the one who vision for future. அதே மாதிரி குருஜி வந்து he was ahead of his time. பத்து வருஷம் முன்னாடியே அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் சொசைட்டிக்கு என்ன தேவைப்படுமோ அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிப்பார். And he was a perfect leader also. ஒரு உண்மையான லீடர் எப்படி இருக்கணும்? ஒரு ப்ராப்ளம் வரும்போது he will be in the front. ஆனால் ஒரு கிரெடிட் எடுக்க வேண்டிய டைமில் அவர் பின்னாடி நிற்பார். அதுதான் உண்மையான லீடர். எல்லாருக்கும் தெரியும், நவயுகத்தோட குருஜி இருக்கும்போது, நவயுகத்தோட ஆண்டு விழா நடக்கும்போது எல்லாமே குருஜி என்ன பண்ணுவார்? ஆண்டு விழா அன்னைக்கு குருஜி மௌனத்தில் இருப்பார். ஆண்டு விழா அன்னைக்கு வந்து ஸ்டேஜில் ஏற மாட்டார். பேக் சைடில் சைலண்டாக அவர் மௌனத்தில் இருப்பார். Now also I can see him sitting on back side. Without any expression he will be வாட்சிங் எவ்ரி ஒன். அதுதான் உண்மையான லீடரோட ஒரு quality. And he was a perfect professional also. Guruji வந்து இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போதும் ஒரு சாதாரண ஒரு ஒரு ஃபேமிலி மேன் எப்படி பண்ணுவாரோ அதே மாதிரியே eight thirty to eight thirty official work பார்த்துட்டு இருந்தாங்க. எஸ்எஸ் மியூசிக்கு, பப்பர்ஸ் டிவி, அந்த மாதிரி நிறைய டெலிவிஷன் சேனலில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிற யாருக்குமே குருஜியோட ஸ்பிரிச்சுவல் சைடை தெரிய வைக்கிற மாதிரி அவர் நடந்துக்கல. அங்கே வந்து he was only J K sir. அங்கே இருக்கிற யாருக்குமே குருஜி வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ட்ரஸ்ட் நடத்துகிறாரு, இல்லைன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவாக இருக்காரு, அந்த மாதிரி அவர் நடந்துக்கல. And he was one of the best ten satellite engineers in South India. அதனால எது செஞ்சாலும் அதோட டெடிக்கேஷனாக அந்த ரோல் அந்த ரோல் எப்படி இருக்கணுமோ அந்த அதை மாதிரி தான் செஞ்சார். And he was a perfect family man also. That me and my kids only can tell. இப்போ இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட் காம்பினேஷன் ஏன் அவரை சூஸ் பண்ணாரு? எதனால வந்து இந்த மாதிரி ஒரு வே ஆஃப் லிவிங் our choose பண்ணாரு? அதில் தான் அவரோட மிஷன். இப்போ இந்த ஆத்மீக விஷயத்தில் ஆகலாம், இல்லைன்னா சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணுறதுல ஆகலாம். நார்மலி நம்ம வீடு பார்த்து நம்ம குடும்பத்தை பார்த்து இருக்கிற யாராலையுமே பண்ணக்கூடிய விஷயந்தான் இது. இது வந்து சொசைட்டிக்கு தெரிய வைக்கிறதுக்காகவும் ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் சொந்த வாழ்க்கையே அதை மாதிரி வாழ்ந்து காட்டின ஆள் தான் குருஜி.
எதுக்காக இந்த மாதிரி வாழ்க்கை சூஸ் பண்ணாங்க? நம்ம கடமை நம்ம எப்படி நிறைவேற்றணும்? அவர் டியூட்டி டு செல்ஃப், நம்ம நமக்காக பண்ண வேண்டிய விஷயமும் நம்ம ஃபேமிலிக்காக பண்ண வேண்டிய கடமையும் நம்ம சொசைட்டிக்காக பண்ண வேண்டிய கடமையும் ஒரே மாதிரி பேலன்ஸ் பண்ணுறது தான் குருஜியோட மிஷன். அந்த மாதிரி பொறுப்பான ஒழுக்கமான இண்டிவிஜுவல்ஸே சொ சோஷியல் மெம்பர்ஸே உருவாக்குனா அந்த தலைமுறையில் வரப்போகிற change that will be a drastic change. அந்த மாதிரி ஒரு ஜெனரேஷனை உருவாக்குறதுக்காக தான் குருஜி இந்த பர்டிகுலர் வே ஆஃப் லிவிங், இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே உருவாக்குனதுக்கு காரணமே அதுதான். That was his mission. அந்த மிஷனோட குருஜி ஆரம்பித்த ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் தான் நவயுகம். அன்னைக்கே குருஜி அதுக்கு நவயுகத்துக்கான டெஃபினிஷனும் கொடுத்தாங்க. It's a connecting link link between those who need help and those who wish help. உதவி செய்ய விரும்புகிறவங்களுக்கும் உதவி தேவைப்படுறவங்களுக்கும் இடையில கனெக்டிங் லிங்க் தான் நவயுகம். நவயுகத்தோட ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஆக்டிவிட்டீஸ் அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ medical sponsorship, education sponsorship, skill development, yoga education, அப்புறம் ஸ்கூலு, இதை மாதிரி நிறைய பதினஞ்சு ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இந்த பதினஞ்சு ஆக்டிவிட்டீஸுமே இத்தனை வருஷமாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கு. இத்தனை வருஷமாக அந்த ஆக்டிவிட்டீஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இன்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிற இந்த பத்தொன்பது வருஷம், இந்த பத்தொன்பது வருஷம் வந்து actually for Navayugam it's like நாலு யுகம் மாதிரி தான் இருக்கு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று யுகம் வரதான் செய்யும். அது யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. அதனால எப்போவாவது கலியுகமும் வந்து தான் ஆகணும். அந்த மாதிரி யுகம்தான் இப்போ வந்து it's of course we can feel. Guruji குருஜியோட physical ஆப்சன்ஸுக்கு அப்புறம் சாதாரண ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் வரும். அதே மாதிரி நவயுகத்துக்கும் நடந்திருக்கு, பர்டிகுலர்லி குருஜியோட ஃபேமிலிக்கும் நடந்திருக்கு. ஆஃப்டர் குருஜிஸ் ஃபிசிக்கல் ஆப்சன்ஸ் குருஜியோட பல ப்ராப்பர்ட்டியும், whether it is Navayugam or whether it is Guruji's family, this identity of Guruji's property was even questioned. ஆனால் எந்த கலியுகம் ஆனாலும் காலச்சக்கரம் will rotate, அது போகதான் செய்யும், டைம் will pass. அதனால எந்த கலியுகத்துக்கு அப்புறம் ஒரு சத்தியுகம் வந்துதான் ஆகணும், அதுவும் யாராலையும் தடுக்க முடியாது.
இன்னைக்கு நவயுகத்தோட பத்தொன்பதாவது ஆண்டு விழா நம்ம இங்கே கொண்டாடிட்டு இருக்க இந்த மேடையில் நவயுகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி உங்கள் முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன்னா it's a journey of survival only because of the blessing of blessing and protection of God and Guru. On the behalf of Navayugam and on the behalf of Guruji's family, my gratitude to God and Guru. இப்போ இந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் இத்தனை ப்ராஜெக்ட் ஆரம்பித்தாங்க. இவ்வளோ பொக்கிஷமான ஒரு விஸ்டம், ஒரு அறிவு வந்து நம்ம எல்லாருக்கும் இந்த சொசைட்டியும் குருஜி கொடுத்துருக்காங்கன்னா நம்ம குருஜிக்காக செய்ய வேண்டிய கடமை என்ன? குருஜி கொடுத்த இந்த எய்ம், இந்த அறிவு, குருஜியோட மிஷன் எந்த அளவுக்கு நம்மளால சொசைட்டியில் ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த அறிவை ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் நம்ம முக்கியமான கடமை. அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாமே வரும். ஏன்னா இன்னைக்கு காலையில் நம்ம ரேலி நடத்தினோம். அந்த ரேலியோட டாபிக் என்ன? தன்னை மாற்றம், தரணியில் மாற்றம். நம்ம நமக்குள்ளேயே மாற்றம் கொண்டு வந்து அந்த மாற்றத்தை சொசைட்டியிலும் கொண்டு வர்றது தான் இந்த மிஷனோட மிஷனில் நம்ம ரோல். ஏன்னா நம்ம ஏதுமே சுயநலமாக இல்லை, நம்ம மாறுறது எதுக்காகதான்? அதே மாற்றம் வந்து சொசைட்டியில் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான். நமக்கு தெரியாத ஒரு கா விஷயம் நம்ம இன்னொரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. இப்போ முதல்ல நம்ம அதுக்கு அது புரிஞ்ச பிறகு அதை எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு அந்த அறிவு கொண்டு போய் சேர்க்கிறது தான் as a member it's our prime duty. இது வந்து எந்த அளவுக்கு நம்மளால் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குருஜியோட மிஷனில் நம்ம லட்சியத்தில் கொண்டு போகலாம். இந்த இந்த ட்ராவலில் நவயுகம் இனி ரெண் இருபதாவது வருஷத்துக்கு கால் எடுத்து வைக்க போகிறோம். இந்த ட்ராவலில் no individuals are important other than Guruji and his mission. போன வருஷம் இதே இடத்துல இன்னொரு ஆள் இருந்தாங்க, இன்னைக்கு நான் இருக்கேன், எனக்கு அப்புறம் இன்னொரு ஆள் வருவாங்க. Our names are not important. நாங்கள் யாரும் முக்கியம் இல்லை. எது வந்து ஞாபகம் வைக்கணும்? அது குருஜி அண்ட் குருஜிஸ் மிஷன். இன்னைக்கு குருஜியோட நினைவு நாள், டெத் ஆனிவர்சரி. இன்னைக்கு நம்ம செய்கிற இந்த ஃபங்க்ஷன், காலையில் நம்ம பண்ண சர்வீஸு, இனிமே நயம் நம்ம செய்ய போகிற எல்லா ஃபங்க்ஷனும் எல்லா சர்வீஸும் that is our பூஜை டு குருஜி. இதுதான் வந்து குருஜியை சந்தோஷப்படுத்துறது முடியா முடிகிற மாதிரி நம்மளால் செய்யக்கூடிய ஒரு பூஜை. வேற எது கொடுக்கறதோடையும் இந்த ஒரு பூஜையில் குருஜி சந்தோஷப்படுவார். When we do service to society.
இனியும் நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்காங்க. Let me conclude with only one pledge. நம்ம குருஜியோட மிஷனும் நவயுகத்தோட மிஷனும் அதோட லட்சியத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நம்ம உடலாலேயும் மனதாலேயும் உயிராலேயும் முழு அர்ப்பணிப்போட சேவை செய்வோம் என்று உறுதிமொழி எடுத்து அதை குருஜிக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். That is அவர் குரு காணிக்கை. அதுதான் நம்ம குரு காணிக்கை. குரு வாழ்க, குருவே துணை. நன்றி. வாழ்க வளர்க. ஜெயம்.